Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: சமூக கட்டுமானங்களை கட்டுடைக்கும் கறுப்பி. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஜேமா. ஐம்பதாவது டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் கருப்பி குறும்படம் திரையிடப்பட்டது. இதுவரை டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் கடந்த வருடங்களில் மூன்று தமிழ் குறும்படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டொரண்டோவைச் சேர்ந்த நயனி தியாகராஜாவின் இந்த நிலம் என்ற முழுநீள திரைப்படம் திரையிடப்பட்டது. இதுவே டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட கனடிய தமிழர் ஒருவரின் முதலாவது திரைப்படமாகும். டொரண்டோவில் அதிகளவு மக்கள் வாழும் சமூகங்களில் தமிழ்ச் சமூகமும் ஒன்றாகும். டொரண்டோ தமிழ்ச் சமூக ஊடகங்கள் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவை தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றன. காஞ்சிவரம் திரைப்படம் திரையிடப்பட்ட போது அதிகளவு தமிழர்கள் அப்படத்தை டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் பார்த்தனர். எனினும் விழாவில் வேற்றுமொழி படங்களை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. இதனை இங்கு குறிப்பிடுவதன் காரணம் டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் எமது சமூகத்தின் பிரதிநிதித்துவம் குறைவு என்பதை சுட்டிக்காட்டுவதற்கே ஆகும். நயனியின் திரைப்படம் திரையிடப்பட்ட போதும் டொரண்டோ தமிழ் ஊடகங்கள் பதிவுகள் எதனையும் செய்யவில்லை. இந்திய வர்த்தக சினிமா நடிகர்கள், பாடகர்கள் போன்றோருக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் டொரண்டோ மண்ணில் விளையும் தமிழ் திரைப்பட படைப்பாளிகளின் சர்வதேச அங்கீகாரத்துக்கு கொடுக்கப்படுவதில்லை. பல ஊடகங்களுக்கு டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவையே தெரியாது. இந்திய வர்த்தக சினிமா கலைஞர்கள் டொரண்டோ வரும்பொழுது நடைபெறும் ஊடக சந்திப்புகளும் அவர்களுடனான செவ்விகளும் சமூக வலைத்தளங்களில் நிரம்பி காணப்படுகின்றன. அவ்வாறான ஊடக சமூகம் கருப்பியை கண்டுகொள்ளாது என்பது உண்மை. கருப்பி திரைப்படம் கனேடியன் பிலிம் சென்டர் இன் உதவியுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இப்படத்தின் இயக்குனர் கலைநிதன் கலைச்செல்வன். கலைநிதன் உயர் பாடசாலை கல்வியை முடித்துவிட்டு கொன்கோடியா பல்கலைக்கழகத்தில் மூன்று வருடங்கள் திரைப்படவியல் பட்டப்படிப்பை முடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கனடியன் பிலிம் சென்டரில் இயக்குனர் பயிற்சியை முடித்துள்ளார். கடந்த எட்டு வருடங்களாக கனடிய திரைப்படத்துறையில் பல குறும்படங்களை இயக்கியுள்ளார். அத்துடன் இசையிலும் அவருக்கு அதிக ஆர்வம் உண்டு. பெட்ரிட் ஃபோர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இன்லேண்ட் ஃப்ரீக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு, A Feller and the Tree ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, Kingdom Animalia, the Melanian Five Story ரெண்டாயிரத்தி இருபது, த விண்ட்லெஸ் டேஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஸ்டெல்லா மெரிஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு, Two Doves on a Painted Lake ரெண்டாயிரத்தி இருபது, eight zero six one three ரெண்டாயிரத்தி இருபது ஆகிய குறும்படங்களை இதுவரை இயக்கியுள்ளார். கருப்பியின் இயக்குனர் கலைநிதன் கலைச்செல்வன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காட்டுக்கோழி குறும்படத்தையும் இயக்கியுள்ளார். காட்டுக்கோழி குறும்படம் இலங்கையில் போரின் போது நடைபெறும் சம்பவம் ஒன்றை மையப்படுத்தி இராணுவத்தின் செல்லடித்து இறந்து விடுகிறது. கோழியை புதைத்துவிட்டு சிறுமி கண்ணீர் விடுகின்றாள். போராளிக்கு அடைக்கலம் கொடுத்தமைக்காக சிறுமியின் தந்தையை இராணுவத்தினர் அழைத்துச் செல்கின்றனர். இராணுவத்தால் அழைத்து செல்லப்பட்டவர்களில் மீண்டும் வீடு திரும்பியவர்கள் மிக மிக குறைவு. அக்கிராமத்தில் தொடர்ந்து வாழ்வது கடினம் என கருதி தாயும் மகளும் வேறு கிராமத்தை நோக்கி செல்கின்றனர். பதினான்கு நிமிட காட்டுக்கோழி குறும்படம் தமிழர்களின் வாழ்வியல் எதிர்காலமற்ற தன்மையை பதிவு செய்கின்றது. அச்சிறுமிக்கு வீடும் கோழியும் அவள் உலகம். வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது அவள் முகத்தில் தெரிக்கும் பார்வை விரிய போகும் நிரந்தரமற்ற உலகத்தையும் நம்பிக்கையுடன் வாழ்ந்த இருப்பின் இழப்பையும் வெளிப்படுத்துகின்றது. இக்குறும்படம் உலகின் பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டது. காட்டுக்கோழியை இலங்கையிலேயே மட்டும் வாழ்வதாக அமெரிக்க மிருக காட்சி சாலை குறிப்புகள் தெரியப்படுத்துகின்றன. காட்டுக்கோழி இலங்கையின் தேசிய பறவை. கருப்பி திரைப்படம் எமது சமூகத்தின் மிக முக்கிய பிரச்சினை ஒன்றை உரையாடுகின்றது. உரையாடும் மொழி இங்கு முக்கியமானது. எமது சமூகத்தில் அதிகளவு, குறிப்பாக பெண்கள் மத்தியில் உள்ள மனச்சோர்வு இங்கு முக்கிய பேசுபொருளாக உள்ளது. அத்துடன் எம் சமூகத்தில் அதிகளவு காணப்படும் தற்கொலை உணர்வும் இங்கு பேசுபொருளாகியுள்ளது. கனடிய தமிழ்ச் சமூகத்தில் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தற்கொலை செய்து கொண்டாலும் அதிகளவு பெண்களே தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். இது பற்றிய முழுமையான தரவுகள் இல்லாத போதும் ஒரு பொது நோக்கில் பெண்கள் அதிகமாக தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் என்பது ஒரு கணிப்பு. தனது அறுபத்தைந்தாவது வயதில் கருப்பி தான் அன்று மாலை தற்கொலை செய்ய போவதாக தனது பிறந்த நாள் விழாவில் தெரிவிக்கின்றார். கருப்பி ஒரு கம்பீரமான திடமான குரல் கொண்ட அழகாக உடையணிந்த ஒரு மத்திய வர்க்க பெண். அவரது முகத்தில் கடும் அதிருப்தி தெரிகின்றது. இவர் வாழும் வீடு பழமை நிரம்பிய வீடு. இவர் ஏன் தற்கொலை செய்ய வேண்டும்? குடும்பத்தையோ சமூகத்தையோ எதிர்க்கும் துணிச்சல் இவரிடம் இல்லையா? உறுதியான திடமான குரலிலேயே இவர் தான் தற்கொலை செய்ய போவதாக அறிவிக்கின்றார். தற்கொலை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமல்ல.
ஆனால் இப்படத்தில் இது ஒரு சமூக கட்டுடைப்பாகவே வெளிப்படுகின்றது. கருப்பி கூறும் இரு வசனங்கள் முக்கியமானவை. தரித்திரம் பிடித்த மூஞ்சிகள் மத்தியில் ஒட்டுண்ணிகள். இவ்விரு வசனங்களுமே கருப்பியின் வாழ்வியல் அவலங்களை வெளிப்படுத்துகின்றது. அதுவும் தான் எல்லோரின் முன்னால் தற்கொலை செய்ய போகின்றேன் என்று கூறுவது மிகவும் முக்கியமானது. பொதுவாக இவ்வாறு ஒருவர் உறவினர்கள் மத்தியில் கூறினால் ஒரு சூறாவளி அங்கு தோன்றும். இயக்குனரும் திரைக்கதையாசிரியருமான கலைநிதன் கலைச்செல்வன் பன்னிரண்டு நிமிடங்களில் கருப்பியின் தற்கொலைக்கான காரணத்தை அவரது மகள், பேத்தி, மருமகன், மகளின் கணவன், தந்தை ஆகியவர்களூடாக பார்வையாளர்களுடன் உரையாடுகின்றார். இவர்கள் ஐவரும் வெவ்வேறு சந்ததிகளை சேர்ந்தவர்கள். இவர்கள் ஐவரிடமும் ஒரு குற்ற உணர்வுண்டு. அது அவர்களின் உரையாடலில் வெளிப்படுகின்றது. இவர்களில் கருப்பியின் தந்தை இறந்துவிட்டார். அவரது புகைப்படத்துடனேயே கருப்பி உரையாடுகின்றார். அவரும் கருப்பியும் உரையாடுகின்றார். ஒரே காலத்தில் வாழ்ந்தாலும் இவர்களுக்கிடையிலான வயது வித்தியாசம் வெவ்வேறு பரிமாணங்களை வெளிப்படுத்துகின்றது. அதனை நீங்கள் திரையில் காணலாம். ஒரு தற்கொலை அல்லது மனச்சோர்வுக்கான காரணம் தனியொருவரோ அல்லது பாதிக்கப்பட்டவரோ என கூற முடியாது. உறவினர்கள், சமூகம், சமூக அரசியல், புற அரசியல் என பல காரணிகளும் பங்கு வகிக்கின்றன. இவர்கள் அனைவருமே தூண்டிகள். தற்கொலை செய்த பின்னர் சமூகமும் உறவும் என்ன விடயங்களை விவாதிப்பார்கள் அல்லது புறம் சொல்வார்கள்? ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வெளியே தெரியாத பல ரகசியங்கள் உண்டு. இவை உடைபடுமா? எனவே தற்கொலை செய்ய போகின்றேன் என்று கூறியவுடன் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் கருப்பியுடன் உரையாடும் களம் தமிழுக்கு புதிது. இயக்குனர் தமிழ்ச் சமூக கலாச்சார கட்டுமானத்தை மிக ஆழமாக விமர்சிக்கின்றார். தாய் கருப்பி, அவரது மகள் ஜெயா, கருப்பியின் பெயர்த்தியும் ஜெயாவின் மகளுமான வைஸ், இவர்கள் மூவரும் வெவ்வேறு தளத்தில் உள்ளனர். தாய் தற்கொலை செய்ய வேண்டும் என உறுதியாக உள்ளார். மகள் ஜெயாவிற்கு அவர் தற்கொலை செய்வதல்ல சிக்கல், அதனால் ஏற்பட போகும் அவப்பெயர்கள், அவரை சுற்றியுள்ள சமூகம். ஜெயா வெளியுலகுடன் முரண்பட விரும்பவில்லை. அகத்துடன் போராடுகின்றார். பேத்தி இது எதுவுமற்றவர். அவரது வயதுக்கேற்ற சிந்தனைகள் உண்டு. தற்கொலையின் தாக்கத்தையோ மரணத்தின் உணர்நிலையோ உணர்ந்தறியாதவர். சமூகம் இளம் வயதினரை சற்று தள்ளியே வைத்திருக்கின்றது. இவர்களுக்கு எதுவும் தெரியாது என்பது சமூகத்தின் கணிப்பு. அதனை இந்த இளம் வயது பேத்தி வைசிடம் காணலாம். அவர் கருப்பியிடம் மெல்ல சாக வேண்டாம், இதனை பெரிதாக்கு என்கிறார். கருப்பி தனது பேத்தியுடன் வீட்டின் பின்புற வெளியிலேயே உரையாடுகின்றார். வெளிப்புறம் என்பதும் ஒரு குறியீடாகவே உள்ளது.
அதே சமயம் கருப்பி தனது மகள் ஜெயாவுடன் வீட்டினுள்ளேயே உரையாடுகின்றார். இவ்வாறு இயக்குனர் ஒரு வீட்டினுள்ளேயே வெவ்வேறு இடங்களில் படத்தை எடுத்துள்ளார். இவர்கள் மூவரையும் இயக்குனர் விசாரணைக்குட்படுத்துகின்றார். இப்பெண்கள் சமூகத்தின் பிரதிநிதிகள். இவர்களை சமூகம் அந்நியப்படுத்தியுள்ளதாகவே இயக்குனர் வெளிப்படுத்தியுள்ளார். இது ஒரு நேரடி படமல்ல, இது ஒரு தற்கொலைக்கான விசாரணை. தந்தை வழி சமூகத்தில் அல்லது ஆணாதிக்க உலகில் பெண்களுக்கு சமூகம் இழைக்கும் கொடுமைகளுக்கான விசாரணை. ஒரு பெண்ணின் துயரம், விரக்தி, சமூகத்தின் மீதான நம்பிக்கையின்மை இவை அனைத்தும் இணைந்தவரே கருப்பி. கருப்பியாக சுமதி ரூபன் மிக சிறப்பாக நடித்துள்ளார். இயக்குனர் ரஞ்சித் யோசப் கருப்பியின் தந்தையாக குரல் கொடுத்துள்ளார். இயக்குனர் கலைநிதன் மிக சிறப்பாக இயக்கியுள்ளார். காட்சிகளின் தெரிவு, களம், ஒழுங்கு என்பன மிக சிறப்பாக உள்ளன. ஒளிப்பதிவும் இசையும் இப்படத்தை மேலும் சிறப்பாக்குகின்றன. இங்கு கருப்பி தற்கொலை செய்து கொண்டாரா என்பது முக்கியமல்ல. இது கருப்பி படத்துக்கான விமர்சனமும் அல்ல, ஒரு அறிமுகமே. இப்படம் எம் மத்தியில் தொடர்ந்து திரையிடப்பட வேண்டும், உரையாடப்பட வேண்டும் என்பதே இங்கு முக்கியம். முப்பத்தைந்து எம் எம் பிலிமில் இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக குறும்படங்கள் பிலிமில் எடுப்பது தற்போது குறைவு. இப்படம் ஒரு புலம்பெயர் படமாகும். இது அனைத்து சமூகங்களுக்குமான பொது பிரச்சினையாக உள்ளது. திரைப்படங்கள் சமூகத்தின் பிரச்சினைகளை, கலாச்சார கூறுகளை விசாரணைக்குட்படுத்தும் அதே சமயம் கலை நேர்த்தியுடன் கூடிய பிரதிகளாகவும் இருக்க வேண்டும். கருப்பி இதனை சாத்தியப்படுத்தியுள்ளது. நன்றி.